சங்கம் சக்கரம் ச சாபம் பரசும் அசிம் விஷிம் சூலபாசாங்குசாக்னிமூ பிப்ராணம் வஜ்ரகேடம் கலமுசலகதா குண்டமத்யுக்ரதம்ஷ்ரம் ஜ்வாலாகேசம் திரிநேத்திரம் ஜ்வலதனலநிபம் ஹாரகேயூரபூஷம் ध्यायेत् षड्गोणसंस्थं सकलरिपुजनः பிராணசம்ஹார சக்கரம். ஸ்ரீமதே ஸ்ரீ ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். எப்படின்னா, சித்திர நட்சத்திரம் அப்படிங்கிறது சுதர்சன ஆழ்வாருடைய நட்சத்திரம். சித்ரா நட்சத்திரம்ங்கிறது. நாளைக்கு பார்த்தேன்னா நரசிம்ம ஜெயந்தி. இந்த ரெண்டும் ஒரு ரொம்ப அற்புதமா அமையக்கூடிய ஒரு நல்ல நாள். நம்ம இன்னைக்கு வந்து விஜயவல்லி சமேத மகா சுதர்சன ஹோமத்தை நம்ம பண்ண போறோம். ஆச்சரியமான ஏன் அப்படின்னு சொன்னா, சுதர்சனம் இல்லாத நரசிம்மன் கிடையாது, நரசிம்மன் இல்லாம சுதர்சனம் கிடையாது. சுதர்சன பெருமாளுக்கு ஷட்கோண சம்ஸ்தம்னு தியான ஸ்லோகம். 6 கோணங்கள் உடையதான ஒரு இடத்துல மத்தியில சுதர்சன ஆழ்வான் எழுந்தருளி இருக்கார். அதனாலதான் நம்ம அர்ச்சனை பண்றதே கூட ஆச்சக்கராய நமஹ, விசக்கராய நமஹ, சுச்சக்கராய நமஹ, சூரிய சக்கராய நமஹ, ஜுவாலா சக்கராய நமஹ, மக சக்கராய நமஹ, சர்வ சக்கராய நமஹ அப்படின்னு அந்த 6 இடத்தையும் அந்த ஸ்வரூபத்தில் இருக்கக்கூடிய சுதர்சனன் நம்ம வந்து நம்ம தியான ஸ்லோகத்தை சொல்லி அவனுடைய பீஜாட்சரத்தை சொல்லி அர்ச்சனை பண்றோம். அதுக்கு சுதர்சன ஆழ்வான் எங்கெங்க இருக்காரோ அவருக்கு பின்னாடி பார்த்தேன்னா திரிகோணத்துல நிருசிம்மன் இருப்பார். ஆச்சரியமான நிருசிம்மன் 3 கோணத்துல முக்கோணத்துல நிருசிம்மன் எழுந்தருளி இருப்பார். நமக்கு வந்து பெருமாளுடைய சங்கு சக்கரம் இல்லாம பெருமாள் கிடையாது. பெருமாளுக்கு சதுர்ணாம் புருஷார்த்தானாம் தாதா தேவோ சதுர்புஜா அப்படின்னு ஸ்லோகம். சதுர்ணாம் புருஷார்த்தானாம் அப்படின்னா நமக்கு 4 விதமான புருஷார்த்தங்களை கொடுக்கறதுக்காக பெருமாளுக்கு 4 திருக்கரங்களும். அந்த 4 புருஷார்த்தம்னா என்ன அப்படின்னா தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம் அப்படின்னு 4. தமிழ்ல சொன்னா அறம், பொருள், வீடு, இன்பம் அப்படிங்கிற 4. இந்த 4 விதமான புருஷார்த்தங்களையும் ஒவ்வொரு திருக்கையுமே அனுகிரகம் பண்ணுமா, கொடுக்குமா. அதனால 4 திருக்கரம் பெருமாளுக்கு. அதுலயும் வள்ளல் தன்மை, யார் எது கேட்டாலும் அள்ளி கொடுப்பானாம். அந்த மாதிரி விஜயவல்லி சமேத மகா சுதர்சன பெருமாள் நாம எதை எதையெல்லாம் தியானம் பண்ணிக்கிறோமோ, எதை எதையெல்லாம் அவனிடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறோமோ அந்த பிரார்த்தனையை பூர்த்தி பண்ணி கொடுப்பானாம். அதனாலதான் திருமங்கையாழ்வார் சொல்லும் பொழுது அலம்புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அப்படின்னு மங்களாசாசனம் பண்றார். நீண்ட திருக்கலமா ஆஜானுபாகும் அரவிந்த தளா.